இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனியா பாக்கியாவுக்கு போன அடுத்து எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து வந்து பாக்கியா பழைய ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறத பார்த்த இனியா ஏன் நீங்கள் வந்து இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் கல்யாணம் நடக்கும்போது புது ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை இருந்துச்சு, அது இப்போ சரியாயிடுச்சான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட பாக்கியா இங்கே பாரு இனியா, நீ வந்து டூருக்கு போனதை பற்றி விசாரிக்க வந்து கால் எடுத்தா அதை பற்றி மட்டும் எதுவும் சொல்லாமல் ரெஸ்டாரண்ட்டை பற்றி விசாரித்து கொண்டு இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து நிதி சொன்ன நல்லா பார்த்துக்கிறாரான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா அவர் என்னோட நல்ல மாதிரி தான் பழகிறாருன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து செல்வி இனியாவை பார்த்து எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போனதுக்கு எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சுன்னு சொல்கிறார். அதற்கு பிறகு அதை கேட்ட இனியா ரொம்பவே கவலைப்படுகிறார். பிறகு பாக்கியா செல்வியை பார்த்து உனக்கு எங்க மேலே வந்து கோவம் எதுவும் இல்லையான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து இந்த பிரச்சனையில மொத்த குடும்பமும் உன்னோட பக்கம்தான் நிற்கும் என்று கோபி பாக்கியாவை பார்த்து சொல்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி பாக்கியாட்ட நீ வீராப்பா கதைக்கிறேன்னு சொல்லி இனியாவோட வாழ்க்கையை பழுதாக்கிறாது என்று சொல்கிறார். அதனை தொடர்ந்து பாக்கியா இப்போ இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல இருந்த மேனேஜர் வந்து வெளியே போக சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா இனி என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்குன்னு சொல்லி முழிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.